உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
டேய், அப்புறம் பேசலாம்டா.
இல்ல, இப்பயே பேசணும்.
என்ன பேசுனா?
எல்லா கோயிலையும் பிச்சை எடுக்கிற மாதிரியே கனவு வருது.
டாக்டர் இருப்பாரு.
அதுக்கு பணம்?
பைனான்ஸ் இருப்பாரு.
ஏன், நீங்க யாரு?
நான் இந்த தியேட்டர் ஓனர்.
நான் யாரு?
கண்ணாடியில பாரு.
சார், இந்த தியேட்டர்ல நான் யாருன்னு கேட்டேன்.
மேனேஜர் மாதிரி.
அப்படின்னா வேலைன்னு ஒண்ணு பாக்குறேன்ல?
ஆமா.
அதுக்கு சம்பளம்னு ஒண்ணு தரணும்ல?
ஆமா.
அதை கொடுக்க ஐடியா இருக்கா இல்லையா?
இப்படி உட்காரு சார். இந்த கால்குலேட்டர் எடுத்து கையில வச்சுக்க.
Good respect.
உன் தகுதிக்கு நீ என்ன சம்பளம் எதிர்பார்க்கிற?
2000.
காலையில டிஃபன் 5 ரூபாய், மத்தியானம் அளவு சாப்பாடு 20 ரூபாய், ராத்திரி டிஃபனுக்கு மறுபடியும் 10 ரூபாய், ஒரு நாளைக்கு 35 ரூபாய் ஆகுது. மாசத்துக்கு என்ன ஆகுதுன்னு கணக்கு போடு.
1050.
1050 ரூபாய். அப்புறம் நீ இந்த தியேட்டர்லயே படுத்து எந்திரிச்சு குளிச்சு கக்கூச நார் அடிச்சு வீடு மாதிரி பந்தா பண்ணிட்டு இருக்கியே, வீட்டு வாடகைங்கிற வகையில ஒரு 425 ரூபாய் போடு.
1475.
அப்புறம் கேன்டீன்ல நீ குடிக்கிற ஓசி டீ, ஓசி காஃபி, அப்புறம் திருடி திங்கிற பாப்கார்னு, இந்த கணக்குல ஒரு 250 ரூபாய் போடு.
1225.
அப்புறம் நீ ஓசியில முடி வெட்டுறதுக்காக சலூன்காரன் குடும்பத்தையே கூட்டிக்கிட்டு வந்து டிக்கெட் வாங்காம படம் பார்க்க வைக்கிறியே, அந்த கணக்குல ஒரு 300 ரூபாய் போடு.
2025.
நீ என்ன சம்பளம் எதிர்பார்த்த?
2000.
இந்த 25 ரூபாய் பாக்கிய மாசா மாசம் 1ஆம் தேதியிலிருந்து 7ஆம் தேதிக்குள்ள நீ எனக்கு கரெக்டா கொடுத்துற, ஓகே?